Welcome to Sanjana Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபின்னு பார்க்கலாம் வாங்க. வெந்தயக்கீரை பூரி, அப்புறம் பேபி பொட்டேட்டோ பச்சை பயிறு வச்சு கிரேவி குயிக்காக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ரொம்ப நேரம் ஆனாலும் சரி நல்லா ஃப்ளஃபியாக சூப்பராகவே இருக்கும். நம்ம இதுக்கு வந்து உப்பி வர்றதுக்கோசரம் நம்ம சோடா உப்பு எதுவுமே சேர்க்க தேவையில்ல. நார்மலாகவே நல்லா ஃப்ளஃபியாகவே சூப்பராகவே இருக்கும். பிடிச்சிருந்தால் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க குயிக்காக இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முந்தின நாள் நைட்டே நான் வந்து கடலை பருப்பும் பச்சை பயிரும் ஊற வச்சு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்து நைட் டின்னருக்கு வேணும்னா நீங்கள் செய்கிற அன்னைக்கு காலையில் வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து காலையில் செய்ய போகிறேன்றதால முந்தின நாள் நைட்டு நான் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் அரை கப் கடலை பருப்பு தண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் அரை கப் பச்சை பயிறு சேர்த்து அதையும் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து பயிர் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி மேலே நல்லா ஃபுல்லாக வச்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம கரெக்டாக வச்சோன்னா மறுநாள் காலையில் பார்க்கக்குள்ள மேலே இருக்கிறது மட்டும் ஊறாதது மாதிரி இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ காலையில் நான் வந்து பேபி பொட்டேட்டோ வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். இது ரொம்ப வந்து நீங்கள் 2-3 விசில் விட்டால் ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் நான் கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம பச்சை பயிறு கடலை பருப்பு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ இதுவும் இருக்கட்டும். நம்ம தண்ணி வடிச்சிட்டு நம்ம கடலை பருப்பு மட்டும் நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இருக்கட்டும்.
இப்போ நம்ம வெந்தயக்கீரை வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம் வெந்தயக்கீரையை.
ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்ச வெந்தயக்கீரை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட வந்து நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்ல. உப்பு மஞ்சத்தூள் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம கடலை பருப்பு கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம வெந்தயக்கீரை நல்லா சூப்பராக வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நம்ம வந்து கடலை பருப்பை அரைச்சி எடுத்துக்கிட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். மாற்றிட்டு இது கூட வந்து நம்ம கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காய பொடி, அரை ஸ்பூன் ஜீரக பொடி, அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் 1/4 ஸ்பூன் ஓமம் கருஞ்சீரகம் நல்லா க்ரஷ் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே நம்ம வதக்கி வச்ச வெந்தயக்கீரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோடனே இது கூட வந்து நம்ம வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இது கூட வந்து தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. இதிலே தண்ணி இருக்கும். நம்ம கடலை பருப்புலாம் சேர்த்துருக்குறோம்ல, அதிலே தண்ணி இருக்கும் கடலை பருப்பு கீரையிலலாம். இப்போ இது கூட வந்து நான் வந்து கோதுமை மாவு போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் மைதா மாவில் கூட செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி கோதுமை மாவில் தான் செய்ய போகிறேன். இப்போ இது வந்து இருக்கட்டும். இப்போ இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து கையாலே நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா சாஃப்டாக தான் நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். நல்லா பூரி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்த உடனே கையில் வந்து ஒட்டக்கூடாது. ஆனால் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து நம்ம கிரேவி ரெடி பண்ணிடலாமா?
இப்போ குக்கரில் வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சாலும் அதை எடுத்து உரித்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம நல்லா தோலை உரிச்சோடனே இந்த மாதிரி உருளைக்கிழங்குல நம்ம வந்து ஃபோக் வச்சு நல்லா இந்த மாதிரி குத்தி விட்டுக்கலாம். எதுக்காக நம்ம இப்படி குத்தி விடுறோன்னா மசாலாலாம் அப்போ நல்லா உள்ளே இறங்கி வரும். இப்போ மறுபடியும் ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட வந்து நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்ல. நம்ம எண்ணெயிலே இது நல்லா பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கிரேவிக்கு கொஞ்சம் மசாலா கையில் இடித்து எடுத்துக்கலாமா? ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, 4-5 மிளகு, அப்புறம் 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். நம்ம ஒரு மிக்சி ஜாரில் 10 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளே நம்ம உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். மறுபடியும் ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் ஜீரகம், 2 பிரிஞ்சி இலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இப்போ இது கூட வந்து நம்ம இடித்து வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா பொரிஞ்சதும் இப்போ இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி, பச்சை மிளகாய், பூண்டு பல்ஸ் கொடுத்து தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போனோடனே ஒரு 4-5 பெரிய வெங்காயம் நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி கலர் மாதிரி வரணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். இப்போ நம்ம அதுக்குள்ளே வந்து தக்காளி பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து 4 பெரிய பழுத்த தக்காளி, 6 பல் முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கினோடனே நம்ம அரைச்ச விழுது இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். இல்லைன்னா மேலே தெறிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இது இருக்கட்டும். இது கிரேவிக்கு நம்ம இப்போ வந்து 1/2 கப் தயிரில் 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் சோம்பு, 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் ஜீரக பொடி சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி நல்லா கையால் க்ரஷ் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா மறுபடியும் இந்த மசாலா வந்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம். நல்லா இது ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்தோன்னே கலர் மாதிரி வரும். இப்போ நம்ம வந்து இது வந்து நம்ம வதக்கி எடுத்த தக்காளி கூட இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே இப்போ நம்ம அடித்து வச்ச தயிர் மசாலாலாம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது இருக்கட்டும், ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அடுப்பு வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே இது கூட வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து ஊற வச்ச பச்சை பயிரை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன் நான். நம்ம வந்து இது வந்து வேக வைக்கல, நம்ம ஊற வச்சு தான் அப்படியே சேர்த்துக்கிறோம். இப்போ இது நல்லா மறுபடியும் நல்லா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச பேபி பொட்டேட்டோவும் இது கூட சேர்த்து நல்லா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து நம்ம வதங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி தான் சேர்த்துக்கிட்டோம். அதனால இது வதங்கலாம் தேவையில்லை. இப்போ ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். நம்ம இது வந்து நம்ம கிரேவி தான் ரெடி பண்ண போகிறோம். அதனால் தண்ணி அதிகமாக வைக்க தேவையில்ல. நான் நல்லா ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்ச மாவு இருக்குல்ல, அதை எடுத்து நம்ம தேய்ச்சி வச்சுக்கலாம். இது வந்து நம்ம குட்டி குட்டியாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். பார்க்கவும் அப்போ தான் அழகாக இருக்கும். நம்ம பூரி சைஸில், உள்ளங்கை சைஸில் இந்த மாதிரி நல்லா தீத்தி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம வந்து மாவு வந்து டஸ்ட் பண்ணி எடுக்கக்கூடாது. நம்ம வந்து எண்ணெய் தான் நம்ம வந்து கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி விட்டுட்டு தீத்தி எடுத்துக்கலாம். இது அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம வந்து மாவு நம்ம தேய்ச்சி எடுத்தால் ஒரு மாதிரி மேலே வந்து வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி மற்றதெல்லாம் தீத்தி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து பேபி பொட்டேட்டோ பச்சை பயிறு கிரேவியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக இறக்கக்குள்ளே வந்து கொஞ்சமாக மல்லி இலையை வந்து நல்லா நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி இறக்குனா நம்ம பச்சை பயிறு பேபி பொட்டேட்டோ கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடும். பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தீத்தி வச்ச பூரியை பொரிச்சிடலாம். இப்போ நம்ம வந்து மறுபடியும் ஒரு பேனில் பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா சூடாகி வந்தோடனே இப்போ நம்ம பூரியை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கேப் விட்டு கேப் விட்டு நல்லா திருப்பி விட்டுடலாம். லைட்டாக வந்து நீங்கள் வந்து கரண்டியால் நல்லா லைட்டாக அழுத்தம் கொடுத்து நீங்கள் திருப்பி விட்டாவே நல்லா பூரி வந்து நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும். இது ரொம்ப நேரம் ஆனாலும் சரி நல்லா ஃப்ளஃபியாகவே இருக்கும். நம்ம வந்து இதில் சோடா உப்பு எதுவுமே சேர்க்கல, அதனால இது அப்படியே இருக்கும். நம்ம நார்மலாக செய்யக்குள்ள இப்படி நல்லா ஃப்ளஃபியாக வருமானு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே நம்ம இதை வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இதே மாதிரி மற்றதும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்ம வெந்தயக்கீரை பூரியும் பச்சை பயிறு பேபி பொட்டேட்டோ கிரேவியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல ரெட் கலர் போட்டு விடுங்க. நான் ஒன்று எடுத்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு தெரியும். மாவு நல்லா மொத்தமாக இல்லாத நல்லா நம்ம மெலிசாக தீத்தி எடுத்ததால எந்த அளவுக்கு உள்ள நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கலர் பார்க்கவே அழகாக இருக்குல்ல. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.